நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மாருதி சுசுகி நிறுவனம் கார் வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற்றதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதிய ஜிஎஸ்டி அப்படின்றது ஐந்து சதவிகிதம் மற்றும் பதினெட்டு சதவிகிதம் அப்படின்னு இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டுச்சு. இதன் காரணமாக பல பேர் கார் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது உண்டாகி இருக்கு. ஸோ ஒவ்வொரு கார் நிறுவனமுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கார்களுடைய விலையை கணிசமாக குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில மாருதி சுசுகி நிறுவனம் ஒவ்வொரு மாடலுக்கும் பல விதமான விலை குறைப்பை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பட்ஜெட் மாடல் கார்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துல இருந்து எழுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் குறைச்சிருக்காங்க. இதுவே நடுத்தர கார்கள் வந்துட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைச்சிருக்காங்க. எஸ்யூவி கார்கள் அறுபத்தி எட்டாயிரத்துல இருந்து எண்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக கார்கள் வாங்குறவங்களுடைய அந்த எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விலை குறைப்பு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட மாருதி சுசுகி நிறுவனம் மேலும் ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி சாமானிய மக்களும் கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் இஎம்ஐ செலுத்தி காரை சொந்தமாக்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இஎம்ஐ திட்டம் விரைவில் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இனி இந்த இஎம்ஐ திட்டம் அமலுக்கு வந்துச்சுங்கிற பட்சத்துல மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே செலுத்தி நம்ம ஒரு காருக்கு உரிமையாளராக மாற முடியும். இதன் காரணமாக அனைத்து பொதுமக்களுமே கார் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடும். ஸோ மேலும் விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாருதி சுசுகி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.